Bigg Boss season 8ல் இந்த வாரம் டபுள் எவிக்ஷனாக அருண் பிரசாத் மற்றும் தீபக் தினகரன் ரெண்டு பேருமே எவிக்ட் ஆயிருந்தாங்க. தீபக் எவிக்ட் ஆனது ரொம்பவே வருத்தம் அளிச்சதுன்னு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவர் வந்து வீட்டுக்கு வந்ததும் அவரை வந்து welcome பண்ணுற விதமாக ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்புறம் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு பயங்கர சூப்பரான சர்ப்ரைஸ்லாம் வச்சு வரவேற்றிருந்தாங்க. பயங்கரமான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ரொம்பவே ஹாப்பியாகவே தீபக் வந்து இதில் இருந்தார். ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் அவரோட ஃப்ரெண்டான சஞ்சீவ் வந்து பார்த்திங்கன்னா அவரை welcome பண்ணுறதுக்காக அவர் வீட்டுக்கே வந்திருந்தாங்க. இதை தொடர்ந்து கேக் கட்டிங்லாம் வச்சு அவர் ரொம்பவே சூப்பராக சந்தோஷப்படுத்தினாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ். தீபக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைனலிஸ்ட்டாக வருவாங்கன்னே பேசிகிட்டு இருந்தோம். கண்டிப்பாக டைட்டில் வின் பண்ணுவாருன்ற அளவுக்கு பேசப்பட்ட நிலையில் அவர் வந்து இந்த ஃபினாலேக்கு பிஃபோர் வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா எலிமினேட் ஆனது நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுச்சுன்னே சொல்லலாம். கமெண்ட்ஸில் எல்லாரும் வந்து நீங்கள் டிசர்விங்கான கண்டஸ்டன்ட், உங்களை வந்து எவிக் பண்ணதில் இதில் நியாயமே இல்லைன்னு நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பிக் பாஸும் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக அவர் அனுப்பும்போது நான் உங்களுக்கு வந்து இது வரைக்கும் கொடுக்காத ஒரு ட்ராஃபி வந்து கொடுக்குறேன், நீங்கள் தான் வந்து பெஸ்ட் கேப்டன் இத்தனை சீசன் வந்ததில் பிக் பாஸ்லன்னு சொல்லியிருந்தார். நீங்கள் ரொம்ப கூலஸ்ட்டும் கூடன்னு சொல்லியிருந்தார். அவங்களோட பையன் அக்னித்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் டேட் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தார். அக்னித் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தார் அவங்க அப்பாவை பார்த்ததில். தீபக்கோட ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா அவர் எவிக்ட் ஆனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவர் ரொம்பவே டஃப் கண்டஸ்டன்ட், வின் பண்ணணும், டைட்டிலே வின் பண்ணுவாருன்ற அளவுக்கு பேசப்பட்ட நிலையில் இந்த மாதிரி வந்து அனுப்பிச்சிட்டாங்க பிக் பாஸ்லேருந்து. ஸோ இது ரொம்பவே வருத்தம் அளிக்குதுன்னே சொல்லலாம். யார் வந்து இப்போ டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்கன்ற ஒரு கேள்விக்குறியும் வந்திருக்கு. விஜய் விஷால் வந்து டிசர்விங்கானவர் இல்லைன்னு மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா தர்ஷிகா மற்றும் அன்ஷிதா ரெண்டு பேரும் வந்து ஒன் டே எபிசோடில் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே வர மாதிரியான ஒரு பேச்சும் நடந்துட்டுருக்கு. அந்த டைமில் ஒரு டிஆர்பி ரேட்டிங் வரணுன்றதுக்காக விஷாலை ஹோல்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் வந்து தீபக் வந்து எலிமினேட் பண்ணாங்கன்ற மாதிரியும் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து பயங்கர கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். யார் டைட்டில் வின் பண்ண போகிறாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.